காதலர் தினமும் காதல் வாரமும். உலகெங்கும் பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. அன்று காதலர்கள், காதல் பந்தத்தின் மூலம் திருமணத்தில் இணைந்தவர்கள் தங்கள் மனம் கவர்ந்தவர்களுக்கு விதவிதமான பரிசுப் பொருட்களை வழங்கி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். அந்த பரிசுப் பொருட்களின் இணைப்பு அலங்கார பொருளாக ரோஜா மலர்கள் நிச்சயம் அங்கம் வகிக்கும். காதலர் தினம் அன்று மட்டுமே ரோஜா மலர்கள் பரிசளிக்கப்படுவதில்லை. காதலர் தின கொண்டாட்டமும் ஒரு நாளோடு முடிவடைவதில்லை. காதலர் தினம் ஒரு வாரம் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் ரோஜா தினம். காதல் வாரத்தின் முதல் நாள் ரோஸ் டே எனப்படும் ரோஜா தினம் கொண்டாடப்படுகிறது. அன்று ரோஜாக்களை மனதுக்கு பிடித்தமானவர்களுக்கு கொடுத்து அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துவார்கள். இரண்டாவது நாள் ப்ரொபோஸ் டே. இது காதலை வித்தியாசமாக வெளிப்படுத்தும் தினம். இது நாள் வரை மனதுக்குள் புதைத்து வைத்திருந்த காதல் உணர்வுகளை மனம் விட்டு பேசி மகிழ்வார்கள். காதலர் தினத்தை கொண்டாடுவதற்கு வித்திடும் விதமாகவும் காதலை வெளிப்படுத்தும் வகையிலும் இல்லற பந்தத்தில் இணையும் கோரிக்கையை முன்வைக்கும் விதமாகவும் அமையும். மூன்றாவது நாள் சாக்லேட் தினம், சாக்லேட் டே. காதலர்கள், மனதுக்கு பிடித்தமானவர்கள் ஒருவருக்கொருவர் விதவிதமான வடிவங்களில் சாக்லேட்டுகளை பரிமாறி அன்பை வெளிப்படுத்தும் தினம் இது. நான்காவது நாள் பொம்மை பரிசளிக்கும் தினம், டெடி டே. இளம் பெண்களுக்கு நிச்சயம் பொம்மைகளை பிடிக்கும். அதனால் அவர்களுக்கு பிடித்தமான பொம்மைகளை வாங்கி பரிசளிக்கும் தினம் இது. பெண்களுக்கான தினமாக இது கொண்டாடப்படுகிறது. தங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு ஆண்கள் அழகிய பொம்மையை பரிசாக வழங்கி மகிழ்வார்கள். ஐந்தாவது நாள் வாக்குறுதி தினம், ப்ராமிஸ் டே. இந்த நாளில் ஒருவர் மீது மற்றொருவர் கொண்டிருக்கும் நம்பிக்கையை வலுப்படுத்தி கொள்ளும் வகையில் நான் உன்னுடன் கடைசி வரை இருப்பேன், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று வாக்குறுதி அளிப்பர். ஆறாவது நாள் அரவணைப்பு தினம், ஹக் டே. ஒருவருக்கொருவர் அரவணைத்து தங்கள் அன்பை வெளிப்படுத்தும் தினமாக இது கொண்டாடப்படுகிறது. காதலர்கள் மட்டுமின்றி நெருங்கிய தோழிகள், நண்பர்கள் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்து தங்கள் உறவை வலுப்படுத்திக் கொள்வார்கள். ஏழாவது நாள் முத்த தினம், கிஸ் டே. முத்தத்தின் மூலம் நேசத்தையும் அன்பையும் பரிமாறிக்கொள்ளும் தினம் இது. பிளையிங் கிஸ் தொடங்கி விதவிதமாக முத்தமழை பொழிந்து ரொமான்டிக்காக கொண்டாடுவார்கள். எட்டாவது நாள் காதலர் தினம். வாரத்தின் இறுதி கொண்டாட்டமாக காதலர் தினம் அமைந்திருக்கிறது. இல்லற வாழ்க்கையில் இணைந்த காதலர்கள் மட்டுமின்றி தங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பரிசுகளையும் பரிமாறுவார்கள். இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் காதலர் தினம் பல்வேறு பரிமாணங்களில் கொண்டாடப்படுகிறது.